தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகின்றனர் என்ற பிரதமர் மோடியின் பொய் பரப்புரை இனவெறி பாகுபாட்டின் உச்சம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளார். அற்ப அரசியல் லாபத்திற்காக பிரதமர் மோடி தமிழர்கள் மீது வரலாற்று பெரும் பழியை சுமத்தியுள்ளது இனவெறி பாகுபாட்டின் உச்சமாகும் என பேசியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு அமைச்சர் ஆர் காந்தி பொங்கல் விழாவிற்கு வழங்க வேண்டிய வேட்டி சேலைகளை நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
பொங்கலுக்கு முன்ன போன வருஷம் தான் கொஞ்சம் டிலேன்னா ஒரு வருஷமா வருஷம் காரணம் பார்லிமெண்ட் தேர்தல் வந்ததுனால அந்த இதுக்கு ஒரு ஒரு- ஒரு மாசம் டிலே ஆச்சு. அதுக்கு முன்னாடி டிசம்பர்லவே நாங்கள் வந்து ப்ரொடக்ட் பண்ணி அந்த ரெவென்யூ பீப்புள் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் இத்தனை வருஷத்துல. இந்த வருஷம் நவம்பர் பிப்டீன்த்துக்குள்ளவே நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இல்லாத பல ரகங்கள் பதினஞ்சு ரகம் சாரீஸ்ல, அதே மாதிரி வேஸ்ட்ல அஞ்சு ரகம். இதனால மொத்த பேர் யூஸ் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே போட்டு வாட்ஸ்அப்ல போட்டு அனுப்புறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சித்தி தினமும் பிற்பகல் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.